அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே அன்னபூரணி தாயார் வந்து நிரந்தரமாக இருக்க நம்ம சமையல் அறையில் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தாங்க. காலையில் வந்து நான் எப்போவுமே அடுப்பு வந்து சுத்தமாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு சொல்லி எழுதி கோலம் போட்டு வச்சுருப்பேங்க. நான் வந்து பால் காய்ச்சிட்ருக்கேன் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்க விளக்கேற்ற. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் அன்னபூரணி தாயாருக்கு விளக்கேற்றி வச்சுட்டேங்க. நம்ம சமையல் அறையில் தான் அன்னபூரணி தாயாரை வந்து வச்சுருக்கேன். அங்கே வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எது எதெல்லாம் குறைவாக இருந்ததோ அதையெல்லாம் வந்து வியாழக்கிழமையே நான் வந்து அந்த பொருளெல்லாம் கழுவி வச்சுட்டேங்க. டப்பாலாம் கழுவி வச்சுருவேன் எப்போவுமே. உப்பு போடுற உப்பு ஜாடி எல்லாமே நான் வந்து கழுவி சுத்தமாக வியாழக்கிழமை வச்சுட்டேன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு எதெல்லாம் குறைவாக இருக்கோ அதை வந்து நம்ம அழகாக எடுத்து ஃபில் பண்ணி வைக்கிறது கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கல் உப்பு தாங்க கொட்டி வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூள் உப்பு சால்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் எப்போவுமே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சம் கொண்ட அஞ்சரை பெட்டிங்க. மஞ்சள், கடுகு, சீரகம், சோம்பு, இந்த மாதிரி நீங்கள் வெந்தயம் இதெல்லாம் வந்து வைக்கணும். ஏதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காயின் வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து இப்போத்தி பழக்கம் இல்லைங்க. பண்டைய காலத்துலேருந்து, அதாவது அந்த காலத்துலேருந்தே இந்த மாதிரி தான் வைப்பாங்க. என் மசா மசாலா டப்பாவில் பணம் போட்டு வச்சுருப்பாங்க பெரியவங்கெல்லாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டில் எது எதெல்லாம் குறைவாக இருந்ததோ அதெல்லாம் நான் வந்து நிரப்பி வைக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் தாளிப்புக்காக வச்சுருப்பேன். அதையுமே நான் வந்து ஃபில் பண்ணி வைக்கிறேன். கடுகு உளுந்து எப்போவுமே ஒன்றா தாங்க வைக்கணும். கடுகு மட்டும் தனியாக இப்போல்லாம் பேக்கெட்டில் நம்ம வாங்குகிறோம், அந்த மாதிரி நம்ம வாங்கக்கூடாதுங்க. கடுகு உளுந்து எப்போவுமே சேர்ந்துருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து மளிகை பொருட்கள் நிறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு அன்னபூரணி தாயாரும் நம்ம கூட இருப்பாங்க.